ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எளிமையாக வாழ்ந்து காட்டியும் நியாய தர்மத்தை எடுத்து சொல்லியும் மக்களை தன்பால் ஈர்த்த துறவி காஞ்சி மகா பெரியவர். எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி, மன தூய்மை, எளிமை, ஒழுக்கம், நேர்மை ஆகியவையே ஆன்மீக வாழ்வின் அடிப்படை என்பது இவரது கோட்பாடு. எளிய மனிதரான இவர் பெரும்பாலும் தென்னங்கீற்று வேய்ந்த குடிசையில் தங்கினார். நாடு முழுவதும் பாத யாத்திரை சென்று மக்களை சந்தித்தார். சமகாலத்தில் வாழ்ந்த துறவியர் மீது மதிப்பு கொண்டிருந்தார் என்பதற்கு பல சம்பவம் உண்டு. பால் பிரெண்டன் என்னும் வெளிநாட்டவர் தமக்கு உபதேசம் அளிக்கும்படி பெரியவரை வேண்டினார். வெளிநாட்டவரும் உபதேசிக்க மடத்து விதிகள் அனுமதிக்காது என்பதால் திருவண்ணாமலை ரமணரிடம் செல்லும்படி வழிகாட்டினார். யோகி ராம் சூரத் குமாரின் ராம பக்தி பற்றி அறிந்து மகா பெரியவர் அவரை சந்திக்க அழைத்தார். மௌன மொழியில் ஒருவருக்கொருவர் பேசிய பின் ராம் சூரத் குமாரை சந்திக்க திருவண்ணாமலைக்கு சென்றார். கிறிஸ்துவர், முஸ்லிம் மதத்தினரும் பெரியவரை மதித்தனர். மடத்திற்கு அருகிலுள்ள மசூதியில் ஒலி பெருக்கியின் ஒலியை குறைக்கச் சொல்லலாமா என சீடர்கள் கேட்டபோது, இறைவனை நினைவுபடுத்துவதால் அந்த ஒலிபெருக்கி இருக்கட்டும் என அறிவித்தார் மகா பெரியவர். நீதிபதி மு மு இஸ்மாயில் போன்ற தமிழ் அறிஞர்கள் பெரியவர் மீது மதிப்பு கொண்டிருந்தனர். நாத்திகராக இருந்து பின் ஆத்திகராக மாறிய கவிஞர் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலை எழுத காரணமாக இருந்தார். பொது உடைமை எழுத்தாளர் ஜெயகாந்தன் மகா சுவாமிகளின் கண்களில் நான் கடவுளைக் கண்டேன் என்று வியந்தார். சிறுகதை நாவல் வரலாற்றை எழுதிய சிட்டி பி ஜி சுந்தரராஜன் பெரியவர் குறித்து ஆங்கில நூல் எழுதியுள்ளார். மெரினா என்ற பெயரில் நாடகங்களும் ஸ்ரீதர் என்ற பெயரில் கார்ட்டூன்களும் படைத்த ஆன்மீக எழுத்தாளர் பரணிதரன் பெரியவரின் பக்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. பணக்காரர் ஏழை என்ற பேதமின்றி எல்லோருக்கும் ஆசி வழங்கினார். அவரை சந்திக்க பிரதமர் முதல் சாமானியர்கள் வரை அனைவரும் வந்தனர். ஒரு முறை பார்வையற்ற மாணவர்கள் மடத்திற்கு வந்தபோது மௌன விரதம் இருந்தபோதும் அதை கைவிட்டார். பார்வையற்றவர்களுக்கு குரல் தானே முக்கியம், அவர்களை மகிழ்விக்க பேசுவதை விடவும் விரதம் முக்கியமானதல்ல என்று விளக்கமளித்தார்.
வரதட்சணை பழக்கத்தை எதிர்த்த அவர் வரதட்சணை வாங்கும் திருமணங்களில் பரமாச்சாரியாரின் அருளாசியோடு என்று ஏன் அச்சிடுகிறீர்கள் என்று கடிந்தார். பட்டுப் புழுக்களை கொன்று நெய்யும் பட்டுத் துணியை பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். சைவ அசைவ பேதம் இல்லாமல் நாராயண நாராயண என்று திருமால் நாமம் சொல்லி பேச்சை நிறைவு செய்யும் பழக்கத்தை கொண்டிருந்தார். ஆண்டாளின் திருப்பாவையின் புகழ் பரப்பியதில் பெரியவருக்கு பங்குண்டு. ஆண்டாளின் பக்தி மயமான வாழ்வை பேச்சில் அடிக்கடி குறிப்பிடுவார். ஜெகத்குரு என்று பக்தர்கள் போற்றிய போது உலகம் முழுவதற்கும் இவர் எப்படி குருவாக முடியும் என்று கேள்வி எழுப்பினர் சிலர். உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொன்றை கற்கின்றேன். அந்த அடிப்படையிலேயே ஜெகத்குரு என்ற சொற்றொடரை எடுத்துக் கொள்கின்றேன் என்று அடக்கமுடன் தெரிவித்தார் மகா பெரியவர். நூற்றாண்டு வாழ்ந்த இவர் ஆன்ம ரூபமாக இன்றும் வாழ்கின்றார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.